இன்றைக்கி நம்ம வீட்டில் லெமன் ரைஸ் தாங்க பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு வந்து சாதத்தை வந்து எடுத்து கொட்டி ஆற வச்சுட்டாச்சு. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக நெய் ஊற்றியாச்சு. இங்கே பாருங்கள், பச்சை மிளகா அரிஞ்சு வச்சாச்சு, இஞ்சி சீவின்ட்டு இருக்காங்க, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்காங்க. லெமன் சாதத்துக்கு சரியாக இன்றைக்கி ஒரு சூப்பர் புடியாக இருக்க போது. இஞ்சி அரிஞ்சாச்சு. இதுக்கு கடலப்பருப்பு போடுவாங்க, வேர்க்கடலையும் போடுவாங்க. வேணுன்றவங்க வேர்க்கடலை போட்டுக்குங்க, வேணான்றவங்க கடலப்பருப்பு மட்டும் போட்டுங்க.
எதுக்கு இஞ்சி சீவுற? தயிர் சாதத்துக்குள்ள போடாத, லெமன் சாதத்துக்கும் போடாத. அதுவுமே போடாத.
லெமன் சாதத்துக்கு முக்கியமாக லெமன் இல்லை அப்படிங்க. இங்கே பாருங்கள், நல்லா லெமன் எடுத்து வச்சிருக்கு. இன்றைக்கி லெமன் சாதம் எப்படி செய்ய போகிறத இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. லெமன் சாதத்துக்கு லெமனை கட் பண்ணிக்க வேண்டியது தான். ஆல்ரெடி நம்ம இஞ்சி சீவி வச்சுருக்கோம், கருவேப்பிலை வச்சுருக்கோம், பச்சை மிளகாய் அரிஞ்சு வச்சுருக்கோம். இப்போ லெமனை கட் பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு சீரகம், கடுகு, லெமன் இது மாதிரி வந்து புளிஞ்சு எடுத்துக்கலாம், கொட்டை இல்லாமல்.
எப்படி பிடிச்சி எப்படி போறதுன்னு அதே ரெண்டு பேருமே வந்துருங்க.
ஏய் அதுதாங்க, எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு போட்டுக்கலாம், சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம் தாளிப்புக்கு. நல்லா கொஞ்சம் பொரி வரட்டும். லைட்டாக கொஞ்சமாக பெருங்காயம், முக்கியமானது கடலப்பருப்புங்க. கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்படியே தாளிப்பை நறுக்கி வச்சு இதில் போட்டுக்கலாம். ஆல்ரெடி புளிஞ்சு வச்ச லெமனை இதில் ஊற்றிக்க போகிறப்போ மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். தேவைக்கேற்ப சால்ட்டு. ஆற வச்ச சாதத்தை இதில் போட்டுக்கலாம்.
நல்லா மெதுவாக கிளறி விட்டுக்கலாம். இதே மாதிரி தாங்க காலையில் லஞ்சுக்கும் சரி, இது மாதிரி வந்து அழகாக ஈஸியாக பசங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி எடுத்துன்னு போகிறதுக்கு செஞ்சு கொடுத்தோன்னா நல்லா சாப்பிடுவாங்க. லெமன்றது ஒரு ஆரோக்கியமான உணவும் தான், சரிங்களா? அப்பப்போ லெமன் சாதமும் சேர்த்துக்குங்க, புளி சாதம் சேர்த்துக்குங்க, தேங்காய் சாதம் சேர்த்துக்குங்க. லெமன் சாதம் கலர் இருக்குங்களா? ஓகே. முக்கியமாக லெமன் சாதத்துக்கு மஞ்சள் தான் தேவைப்படுது, சரிங்களா?
எங்க வைக்கிறது?
அதாங்க ஆல்மோஸ்ட் லெமன் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி கலர் விட்டுட்டு உப்பு கரெக்டாக இதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து டிஃபன் பாக்ஸில் போட வேண்டியது தான். ஓ அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் லெமன் சாதம் ரெடி ஆகிடுச்சு. டிஃபன் பாக்ஸில் லஞ்சுக்கு வந்து பேக் பண்ணி அனுப்பிச்சிட வேண்டியது தான். அதுதாங்க பசங்களுக்கு லஞ்சுக்கு லெமன் சாதம் ரொம்பவே பிடிக்கும் பசங்களுக்கு. அதனால் வந்து பசங்களுக்கு லெமன் சாதம் டப்பியில் போட்டு பேக் பண்ண வேண்டியதாங்க. இதே மாதிரி நீங்களும் பசங்களுக்கு லெமன் சாதம் கொடுக்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் லெமன் சாதம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கன்றதை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? இதே மாதிரி முழு வீடியோவை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? இது மாதிரி புது புது வீடியோ உங்களுக்காக வந்துட்டு இருக்கும். என்னென்ன சாப்பாடு செய்யலாம் லஞ்சுக்கு பசங்களுக்கு அப்படின்றத டெய்லி வந்துட்டு இருக்கோம். மறக்காமல் பாருங்கள். பாய். உங்களுக்காக my life my குட்டீஸ்.
ஏம்மா ரெப்பனா இல்லைம்மா உனக்கு?
எனக்கு லஞ்சுக்கு டிஃபன் பாக்ஸில் எனக்கும் லெமன் சாதம் போட்டாச்சு, சரிங்களா?
நல்லா இருக்கியா?
எல்லாருக்கும் இன்றைக்கி ஃபேமிலியே லெமன் சாதம் தாங்க, சரிங்களா?